ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்க எப்படி தெரியுமா? அதாவதுன்னா நீங்கள் வந்து ரொம்ப நல்லா எல்லா கூடயும் பழகக்கூடியவர் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ரொம்ப கரெக்டாக ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் உள்ளெல்லாம் போய் பழக மாட்டீங்க. ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லுவாங்க, ரொம்ப டைம் எடுக்கணுவாங்கல்ல நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஆனால் க்ளோஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி ஒரு அன்பு செலுத்துறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தன்னை போன்று மற்றவர்களை நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா அது சிம்ம ராசி தாங்க. உங்கள் ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லவா? அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் போயிட்டார், ராகு பகவான் இருக்காங்க. சரி, உடன் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்காங்க. ஸோ சூரியன், புதன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்களும் பங்குனி மாதத்தில் அங்கே இருக்குது. களத்திர ஸ்தானத்தில் யார் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. களத்திர ஸ்தானத்தில் முக்கியமான கிரகங்கள் அதாவது செவ்வாய், சனி மற்றும் சுக்கிர பகவான், இந்த மூன்று கிரகங்களும் களத்திர ஸ்தானத்தில் இருக்காங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச பணம் விஷயத்தில் எந்த ஒரு தங்கு தடையும் இருக்காது. வரவேண்டிய பணம் வந்து சேரும். என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா? ஐ பிரச்சனை, கண் பார்வை ப்ராப்ளம் இருக்கலாம், வரலாம். பல்லு இருக்குல்ல, பல்லு சொத்தையாகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன் அப்படி கவனமாக போகணும் அப்படின்னு பார்க்குறச்ச இந்த கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் சேர்க்கை சரியில்லைங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அதுவும் தம்பதிகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். என்னடா அது சரி பேசாமல் பிரிஞ்சே போயிடலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் கொஞ்சம் விரக்தியாக ஆவீங்க. கவலை வேணாங்க. நீங்கள் இந்த மாதத்தை கொஞ்சம் கடந்துருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நம்ம டைம் சரியில்லாதப்போ தான் எல்லா பிரச்சனைகளும் ஒன்றாக சேர்ந்து வருங்க. ஸோ அதனால் தயவு செய்து பண வரவுக்கு பிரச்சனை இல்லை, உறவுகளில் பிரிவினைகள் ஏற்படும். ஸோ கூடுமானவரை விட்டு கொடுத்து செல்லுங்கள். பொறுமையும் விவேகமும் மிக அவசியம். புரிஞ்சுதுங்களா? ஸோ நான் சொன்ன அந்த விஷயத்தை வேத வாக்காக நடத்தி கொண்டு உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே பழகும் பொழுது ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா மூஞ்சி காட்டாதீங்க, அழகாக பழகுங்க, சிரித்தபடியே இருங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் அவங்களுக்கே புரிஞ்சிடும், ஸோ நம்ம செஞ்ச தவறுகள்னால தான் அப்படின்னு அந்த உணரக்கூடிய ஒரு சூழலை கொஞ்சம் விடுங்க. எப்போதுமே ஒருத்தவங்களுக்கு ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்களே, ஒரு இடத்தை விட்டு கொடுக்கணும். எப்படி இருக்காங்க, ஏன்னா அவங்க உங்களை பற்றி ரியலைஸ் பண்ணணும்னா கொஞ்சம் கேப் வேணுங்க. பர்மனன்ட் கேப் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்க நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை அடைய முடியுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய காலகட்டத்தை, அதாவது இன்றைக்கி ஒரு விஷயம் நடத்துகிறீங்க, ஏந்திரிக்கிறீங்க, ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா சிவபெருமானை கும்பிடுங்க. இல்லைன்னா சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.